ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு, கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் புதன் மாதத்தினுடைய 14ஆம் தேதி அளவில் ராசியிலே வந்து உச்சமடைய இருக்கிறார். அதே 14ஆம் தேதி அளவில் 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அமர இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் ராசியிலே வந்து 17ஆம் தேதி அளவில் ராசியிலே வந்து அமர இருக்கிறார். செவ்வாய் பகவான் 13ஆம் தேதி அளவில் ராசியிலிருந்து கன்னியிலிருந்து விடுபட்டு துலாத்தில் குருவின் பார்வையில் 2ஆம் இடத்தில் வந்து அமர இருக்கிறார். 7இல் சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். 6இல் ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். இதுதான் கோச்சார நிலைகள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஒரு நல்ல ஒரு அற்புதமான செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். கன்னியா ராசிக்காரர்களுக்கு எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய மாதமாக இருக்கும். ராசிநாதன் புதன் நல்லபடியாக தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைகிறார். புதனை பொறுத்த வரைக்கும் நுனிப்புல் மேய்பவர் இல்லை. முள்ளை பிடித்தாலும் முழுசாக பிடிக்கக்கூடியவர். எதையும் அரைகுறையாக கற்றுக்கொள்ளக்கூடியவர் இல்லை. ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆர்வம் வந்துவிட்டால் அதை முழுவதுமாக தெரிந்து கொள்வார். ஆணி வேர் வரை சென்று அலசி பார்க்கக்கூடியவர் புதன். தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைகிறார். எந்த கிரகங்கள் எங்கே எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த ஹவுஸ் ஓனர் தன்னுடைய சொந்த வீட்டில் முழு வலிமையோடு இருக்கிற போது உங்களால் எதையும் சாதித்து காட்ட முடியும். புது முயற்சிகளில் வெற்றி பெற முடியும். கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். பார்த்து கொள்ளலாம். நிச்சயமாக அந்த புத்தி கூர்மை என்றது வெளிப்படும். வித்யாகாரகன் புத்திக்கு அறிவு, டெக்னிக், அதாவது ஒரு கூர்மையான சிந்தனை, உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும், ஒரு சமநிலை இருக்கும், புத்தி கூர்மை, புத்தி வேகமாக செயல்படும், விவேகத்துடன் கூடிய வேகமாக அது இருக்கும். நீங்கள் யார், உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல் என்ன, என்னால் அனைத்தையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்பதை உங்களுடைய புத்தியாலேயே காட்டுவீர்கள். அற்புதமாக இருக்கிறது. Auditing, accounting, banking, marketing, teaching, technique, இவை அனைத்தோடும் தொடர்பில் இருப்பவர்களுக்கு இது அற்புதமான மாதம். புதனுடைய இந்த ராசிநாதனுடைய இந்த வலு, உண்மையில் சொல்கிறேன், செப்டம்பர் மாதத்தை கன்னியா ராசிக்காரர்களின் மாதமாக மாற்றுவதற்கு புதன் அனைத்து விதத்திலும் உதவியாக இருப்பார். நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு இருந்து விட்டால் சரி. மற்ற கிரகங்களுடைய நிலைகள் என்ன எப்படி என்று சொல்லி பார்க்கலாம்.
ராசியிலேயே ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். சூரிய பகவான் ராசியிலே வந்து அமர்ந்து சனியின் பார்வையை வாங்குகிறார். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சென்று அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் அங்கே சுக்கிரனும் வந்து சேர்ந்து அமர இருக்கிறார். 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். ஏழில் சனி அமர்ந்திருந்தாலும் வக்கரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். கன்னியா ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வோடு, சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருந்துவிட்டால் இந்த மாதம் வெற்றி கனிகளை பறிப்பதற்கான அற்புதமான மாதமாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் அற்புதமாக முன்னேற்றமாக போகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். நல்லபடியாக வெளியூர், வெளி மாவட்டம், வெளிதேசம், வெளிநாடு சென்று மாணவர்கள் படிக்க முடியும். கல்வியில் முன்னேற்றமாக போகலாம். கூடுதல் விழிப்புணர்வோடு படிக்கிற போது அளவுக்கு அதிகமாக ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது கல்வியில் மாணவர்கள். இந்த வாய்ப்பை சரியாக கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் சரியாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பம் என்று சொல்லி பார்க்கிற போது, பெண்கள் என்று சொல்லி பார்க்கிற போது, சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அமர இருந்தாலும் வீடு கொடுத்த சூரிய பகவான் நல்லபடியாக உச்ச புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் குடும்ப வீட்டில் அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். நீங்கள் சற்று பொறுமையாக நிதானமாக நடக்கிற போது இந்த மாதம் எதுவுமே உங்கள் கைமீறி போகாது. குடும்பஸ்தானம் இரண்டாம் வீடு குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறது செவ்வாய் இருப்பால. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கேதுவோடு அமர்ந்திருந்தாலும் வேறு எந்த அசுப தொடர்புக்குள்ளும் அவர் செல்லவில்லை. நிச்சயமாக சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்தால் குடும்ப பெண்கள் மனதில் நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நல்ல புத்திசாலித்தனம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். அதாவது பாக்கியாதிபதி, தனாதிபதி, இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல விரயத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது வாங்குவது என்று சொன்னால் கட்டாயமாக தேவையாக இருந்தால் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் சற்று தள்ளி வைப்பது நல்லது. சற்று அளவுக்கு அதிகமான விரயங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மின்சார உபயோக பொருட்கள் நீங்கள் ஏதாவது வாங்குவதாக இருந்தால் சனியின் பார்வையில் சூரியன், பாக்கியாதிபதி தனாதிபதி விரயத்தில், ரெண்டில் செவ்வாய், இது போன்ற அமைப்புகள் இருக்கிற போது தேவையில்லாத செலவுகளை நீங்கள் இழுத்து விடுகிற போது அதிக விரயமாக அதிக செலவாக ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அத்தியாவசியமாக தேவைகள் இருந்தால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம். கார் வாங்குவது, ஒரு நகை வாங்குவது, விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குவது அத்தியாவசிய தேவை இருந்தால் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் சற்று தள்ளி வைப்பது நல்லது. இது என்னுடைய பணிவான கருத்து. ஆறாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். கடன், நோய், எதிர்ப்புகள் அப்படியே விலகக்கூடிய அற்புதமான காலம். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது மங்கள யோகத்தில் நல்ல வருமானம் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகங்கள்ல நல்லபடியாக நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் ராகு இருப்பால சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது, சுபத்துவமாக இருக்கிறது. நீங்கள் சரியாக இதை பயன்படுத்தி கொண்டால் நல்ல வேலை அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வேலை, தொழில், உத்தியோகம் நல்லபடியாக அமைந்து நல்ல கை நிறைய நல்ல வருமானம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
தொழில சில மாற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றமாக இருக்கும். அதுல எந்த சிக்கலும் இல்லை. 10ஆம் இடத்துல குரு அமர்ந்திருந்தாலும் வேறு எந்த அசுப தொடர்புக்குள்ளும் அவர் செல்லவில்லை. தொழில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நல்ல மாற்றமாக, அசௌகரியம் தருகிற மாற்றமாக இல்லாமல் உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நல்ல மாற்றமாக இருக்கும். புது முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். ராசியிலேயே ராசிநாதன் புதனாகி உச்சமடைந்திருக்கிறார். உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய புத்திசாலித்தனம் முழுவதும் வெளிப்படக்கூடிய அற்புதமான காலம். அட பரவாயில்லையே, இவனுக்குள்ளும் அறிவு இருக்கிறதே என்று மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும். ராசி நேரடியாக சனியின் பார்வையில் இருக்கிறது. ஆனாலும் அங்கே வித்யாகாரகன் புதன் ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். இரண்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறில் ராகு அமர்ந்திருக்கிறார், இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழில் சனி அமர்ந்திருக்கிறார், அப்படி அமர்ந்திருந்தாலும் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். எதுவும் உங்கள் கைமீறி போக போவதில்லை. சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிற போது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதையுமே அப்படியே வளைத்து போட்டுவிட முடியும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கன்னியா ராசிக்காரர்கள். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய புத்திசாலித்தனம் செயல்படுகிற காலம், அதை சரியாக பயன்படுத்தி முழுமையான அறுவடையை நீங்கள் சென்று சேர வேண்டும். முழுமையான பயனை நீங்கள் பெற வேண்டும். அற்புதமாக இருக்கிற ராசிநாதனுடைய இந்த வலு, ராசிநாதனுடைய இந்த முழுமையான வலிமை உங்களை எல்லா நிலைகளிலும் உயர்த்தும், வளர்த்தும், மலர்த்தும். இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ராசிநாதன் வலுவடைந்திருக்கிறார். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஏழில் சனி அமர்ந்திருந்தால் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து கடன், நோய், எதிரி அமைப்புகளை அப்படியே விலக்குகிறார். நல்லபடியாக ஆறாம் இடத்துக்கு குருவின் பார்வை விழுவதால வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக உச்சமடைந்திருப்பதால் மாணவர்கள் நல்லபடியாக கல்வியில் முன்னேற்றமாக போகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்லபடியாக செவ்வாய் மங்கள யோகத்தில் இருக்கிறார். குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். இந்த வாய்ப்புகள் எல்லாம் துல்லியமாக இருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை தூசு தட்டி சற்று பயன்படுத்துகிற போது செப்டம்பர் மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கே உரிய மாதமாக, அற்புதமான மாதமாக இருக்கிறது. சரியாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் எளிமையான பரிகாரங்களை பரிந்துரைத்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். Yogi Madan astro centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.